தேனி கலெக்டர் அலுவலகம் அருகே 22ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் சமூக ஆர்வலர் திடீரென செல்போன் டவர் மீது ஏறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தீயணைப்புத்துறையினர் லாவகமாக மீட்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தைச் சேர்ந்த அபுதாகிர், இவர் ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் மாற்றுத்திறனாளி ஆவார். தேனி மாவட்டம் பண்ணைப்புரம் அருகே கோடாங்கிப்பட்டி என்ற கிராமத்தில் 3 ஏக்கர் 19 சென்ட் இடத்தை வாங்கியுள்ளார். இந்த நிலையில் தான் வாங்கிய இடத்தில் சில மர்ம நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அவர்களை வெளியேற கூறும்போது தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் இதுகுறித்து காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்தும் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். இதற்கு சாதகமாக நீதிமன்ற தீர்ப்பு வந்த நிலையிலும் ஆக்கிரமிப்பாளர்களை அகற்ற போலீசார் எந்தவித உதவியும் செய்யவில்லை என்றும், மேலும் மின்வாரியத்துறையினர் எந்தவித ஆவணமும் இல்லாமல் அங்குள்ள 46 வீடுகளுக்கு மின்விளக்கு எரிய மின் சப்ளை வழங்கியுள்ளனர். அதனை நிறுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தியும் மனைவியுடன் கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட முயற்சித்தார். அப்போது தான் கொண்டு வரப்பட்ட போராட்ட பேனர்களை போலீசார் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆத்திரமடைந்த அபுதாகிர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள செல்போன் டவர் மீது ஏறி திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அவரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் அபுதாகிர் பத்திரமாக கீழே இறக்கிவிடப்பட்டார். மேலும் மாற்றுத்திறனாளியும் சமூக ஆர்வலருமான அபுதாகிர் திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
போய் என்னுடைய ஆவணத்தை எடுத்து ஒழிச்சு வச்சாங்கன்னா அது என்ன நியாயம்? நான் இத்தனைக்கு இன்டிமேஷன் கொடுத்தாம வரேன். சார், எனக்கு உங்களுக்கு தெரியாதா? நான் ஒரு சமூக ஆர்வலர். கிட்டத்தட்ட வந்து நான் இங்கே எத்தனை இதுகளுக்கு மரியாதையா போய் மரியாதை வரேன். அப்படி இல்லை சார், கோடிக்கணக்கான சொத்து சார். சும்மா 1 கோடி 2 கோடியா 3 கோடி 4 கோடி சொத்து 50 பேர் குடியிருக்கேன். அவனுக்கு எந்த ஆவணம் இல்லாமல் கரண்ட் கொடுத்துட்டு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டேன். ஆர்டர் நீ போய் கரண்டை கட் பண்ணுறாண்டா, நீ போய் எனக்குன்னு ஆர்டர் வாங்கிட்டு வந்து கொடுறா அப்படின்னு அப்பதான் கட் பண்ண வேண்டாம். என்ன அர்த்தம்?
இடம் எங்க இருக்கு உங்களுக்கு?
நான் அதை நியாயமாக தானே மனு கொடுக்க வந்தேன். அதுக்கப்புறம் எதுக்கு இவ்வளோ தானே சென்னை பண்ணணும்?
உங்களுக்கு இடம் எங்க இருக்கு?
3 ஏக்கர் 19 சென்ட் நான் வந்து 1916ல் கேஸ் போடுறாங்க. 2021ல சஸ்பெண்ட் எங்களுக்கு ஆயிடுச்சு பாளையம் கோர்ட்டில். அதுக்கு பிறகு நான் விலைக்கு வாங்குறேன். சொத்தோடைய உரிமையாளர் வந்து என் கூட வந்து சொத்தை காமிக்க வர்றாரு. அவரை வெட்டிப்படி குத்துப்படின்னு 10 பேர் மிரட்டுறாங்க. வந்துடுறான். பழையபடிக்கு நான் பார்த்துக்கிறேங்க, கோர்ட்டோட யார் இருக்குல்ல, எனக்கு கிரையம் கொடுக்கணும்னு நான் வாங்கி முடிச்சு 10 நாள் இவங்க வந்து மதுரை ஹைகோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு போடி கோர்ட்டில் மாற்றிட்டாங்க. கேஸ் நடக்குது. இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னா, இந்த இருக்கக்கூடிய 5 பேர் போய் எங்களுக்கு எந்த வித ஆவணம் இல்லை, நாங்கள் குடியிருக்கோம் அப்படின்னு அவங்களே போய் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், உன்னை காலி பண்ண சொல்லலை, செண்டு 2000 ரூபா விலைக்கு எடுத்துக்க, எல்லாத்தையும் வச்சுக்க, எனக்கு ரூபாய் கொடு, நான் வெளியேறி போகிறேன். நீ ஊராயிரத்தில் போய் 20 லட்சம் 25 லட்சத்துக்கு ஏன் வீடு கட்டிருக்க, ஒரு டேங்கு கட்டிருக்க, ஒரு டேங்கு சார், ரோடு போட்டிருக்காங்க, எந்த ஆவணமே இல்லை சார். இபிஏவுடைய அதிகாரியை கூப்பிட்டு கேளுங்க, இந்த 46 வீட்டுக்கு கரண்ட் கொடுத்ததுக்கு எந்தாவது ஆவணம் கொடுத்தாங்கன்னா நான் மருந்து கொடுத்து செத்து போறேன் சார். இபியோட அதிகாரிகிட்ட போய் சொல்கிறேன், எந்த ஆவணம் இல்லைன்னு நீயே போய் கோர்ட்டில் சொல்லியிருக்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வந்து கரண்டை கட் பண்ணி கொடு, நான் ஆக்கிரி போய் எடுக்கணும் அப்படின்னா நீ எனக்கு தனியாக போய் நீ ஆறு வாங்கிட்டு வரணும், என்ன கேன பண்ண நானே, நான் எப்படிங்க ஆறு வாங்கிட்டு வரணும்? உத்தமாலையும் கோர்ட்டு முடிஞ்சு, மதுரை கோர்ட்டு முடிஞ்சு, இப்போ அதுக்கடுத்து இவருக்குன்னு நான் இன்னும் ஒரு ஆறு வாங்கணுமா? நான் இப்போதைக்கு என்ன பெட்டிஷனை கொடுத்து முடிச்சுட்டு இந்த அதிகாரி மீது ஹைகோர்ட்டில் போய் இந்த கரண்ட் கொடுத்ததுக்கு ஆவணத்தை காமி, இல்லைங்க போது பூராத்தையும் சஸ்பெண்ட் ஆகுது நான் வாங்குவேன் கோர்ட்டு மூலியமா. இதுக்கு தான் நான் வந்து மரியாதையாக, அதாவது பேனலை போட்டு நான் தன்மையாக வந்து தர்ணா செய்யலாம்னு நான் வந்தவன். அதுக்குள்ளே என்னுடைய பையை தூக்கி வச்சுட்டு அந்த ரைட்டர் ரொம்ப தான தலைவா எஸ்ஐ கூட ஓரளவுக்கு பாவா விடுங்க பாவா பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஓவர். நான் பெட்டிஷனை பத்திரிகை கொடுத்துட்டு வரக்குள்ள பைய தூக்கிட்டு போயிட்டாங்க. இல்லை மேடம் தூக்கிட்டு போயிட்டான். அந்தம்மா வீட்டுக்காரன் போய் ஃபோன் போடுறேன், உனக்கு கரண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கரண்ட்டை கட் பண்ண சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாரு. அவனை வந்து என்ன பண்றேன், மார்க்கங்க ரோட்டில் என்னை வீட்டுக்காரமே மறைச்சு அடிக்கிறேன். அடிச்சு என்ன ஆகி போச்சு, இப்போ இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கேன், இன்னும் அரெஸ்ட் பண்ணல.